தந்திர நரிகள். முன்பொரு முறை ஒரு கிராமத்தில் ஒரு பலமுள்ள பெரிய காளை மாடு வசித்து வந்தது. ஒரு முறை அது அந்த கிராமத்தை விட்டு வெளியேறி அருகிலுள்ள காட்டுக்குள் சென்று விட்டது. காட்டை சுற்றி வந்த காளை வீடு திரும்ப எண்ணம் கொண்டு திரும்பி வர முயற்சி செய்தது. பாதை மாறி போனதால் வழி தெரியாமல் காட்டிற்குள்ளேயே தங்கிவிட்டது. ஒரு நாள் காட்டிற்குள் திரிந்து வந்தபோது அங்கே நன்கு வளர்ந்த பசுமையான புல்களும் இலை தழைகளுடன் கூடிய செடிகளும் ஒரு குட்டையை சுற்றி அமைந்திருப்பதை கண்டது. அவற்றை மகிழ்ச்சியுடன் உண்டு தனது வயிற்றுப் பசியை ஆற்றியது. வயிறு நிறைந்த சந்தோஷத்தில் உற்சாகமாக தலையை நிமிர்த்தி கர்ஜித்தது. அதே நேரத்தில் காட்டரசனான சிங்கம் நீரருந்த குட்டை அருகே வந்தது. காளையின் கர்ஜனை காடெங்கும் எதிரொலிக்கவே சிங்கம் நடுக்கத்துடன் சிந்தித்தது.
ஏதோ ஒரு புதியதும் பெரியதுமான ஜந்து இங்கு எங்கோ மறைந்துள்ளது. அது நிச்சயம் மிகுந்த பலமுள்ளது என்று அதன் குரலிலேயே தெரிகின்றது. அது என் முன் வருவதற்குள்ளாக நான் இவ்விடத்திலிருந்து சென்று விட வேண்டும்.
பயந்து நடுங்கிய சிங்கம் நீரருந்தாமல் அங்கிருந்து ஓடியது. அவ்வாறு பயந்து ஓடிய சிங்கத்தை இரண்டு நரிகள் பார்த்தன. சிங்கம் எதனையோ கண்டு மிரண்டு ஓடுவதை அவை புரிந்து கொண்டன.
நமது மன்னர் எதையோ பார்த்து பயந்து விட்டார் போலிருக்கிறது. தன்னுடைய தாகத்தை தணித்துக் கொள்ளாமல் நீர்நிலையிலிருந்து திரும்பியதை நான் பார்த்தேன்.
ஆமாம், ரொம்ப சரி. நமக்கு நல்ல வாய்ப்பு. நமது அறிவார்ந்த செயல் மூலம் சிங்கத்தை கவருவதற்கு அரிய சந்தர்ப்பம். நாம் இதன் மூலம் அமைச்சராகவும் முடியும்.
நீ சொல்வது சரியே. நான் ஏற்கனவே முடிவு செய்து விட்டேன். ம், நீ பொறுத்திருந்து பார்.
இவ்வாறு இரண்டு நரிகளும் பேசிக்கொண்டு சிங்கத்தை சந்திக்கச் சென்றது. சிங்கத்தின் குகை வாயிலை அவை அடைந்தபோது குகையின் வாயிலில் மேல்மூச்சு வாங்கியபடி பயத்தோடு அங்கும் இங்கும் பார்த்தபடி சிங்கம் அமர்ந்திருந்தது. நரிகள் இரண்டும்,
எமதரசரே, தங்களை ஒரு கேள்வி கேட்க அடியேனுக்கு தயவு செய்து அனுமதி அளிக்க வேண்டும்.
ஆமாம் நரியே, கேள். என்னிடம் எதை தெரிந்து கொள்ள விரும்புகின்றாய்?
எங்கள் அரசரே, நீங்கள் பலமும் வீரமும் பொருந்திய அரசர். ஆனால் சற்று நேரத்திற்கு முன்பாக அந்த குட்டையிலிருந்து சிறிது நீரை கூட அருந்தாமல் ஓடி வந்தீர்களே. நீங்கள் யாருக்கா அப்படி பயந்து நடுங்கி ஓடி வந்தீர்கள்? என்ன நான் நினைப்பது தவறா?
ஆமாம் நரியே, நீ நினைத்தபடி நான் பயந்தோடி வந்தவன் தான். நான் அங்கு குட்டையில் நீர் குடித்தபோது பெருத்த பயங்கரமான சத்தத்தை கேட்டேன். என் வாழ்நாளில் அப்படி ஒரு சத்தத்தை நான் கேட்டதே இல்லை. மிகவும் பெரியதும் வலிமையுள்ள மிருகம் ஒன்று காட்டில் வந்திருப்பதாக நம்புகிறேன். ம்
ஓ, அந்த பயமுறுத்தும் குரலை நான் கூட கேட்டேன் அரசே. அது ஒரு காளை மாட்டின் குரல் தான். கவலைப்படாதீர்கள். அதை உங்களை சந்திக்க நான் தங்களிடம் அழைத்து வருகிறேன்.
சரி நரியே, சென்று அந்த காளையுடன் திரும்பி வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் அரசே.
அப்படியே ஆகட்டும் அரசே.
இரண்டு நரிகளும் காளையை காட்டினுள் சென்று தேடி பிடித்தன. சிங்கத்தின் குகைக்கு காளையை அழைத்துக் கொண்டு போய் அரசருக்கு அறிமுகம் செய்தன. இந்த சந்திப்புக்கு பிறகு சிங்கமும் காளையும் நெருங்கிய நண்பர்களாயின. சிங்கத்தின் உற்ற தோழனாக காளை விளங்குவதைக் கண்டு பொறாமை கொண்டது நரிகள். ஒரு தந்திரம் செய்தது. சூழ்ச்சி திட்டம் ஒன்றை வகுத்து சிங்கத்திடம்,
அரசே, நான் உங்களை பணியும் சேவகன். தங்களை மற்றொருவர் தாக்குவதை சிந்தித்து கூட பார்க்க முடியாதவன். நீங்கள் அந்த காளையை வெகுவாக நம்புகின்றீர்கள். ஆனால் அதுவோ நீங்கள் இல்லாத சமயங்களில் உங்களை மிகவும் கேவலப்படுத்தி பேசுகின்றது. அது இந்த காட்டுக்கு அரசனாக முயல்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதனை அதன் வாய்மொழியாலேயே அறிந்த நான் உங்களிடம் சொல்வதற்காகவே வந்தேன்.
நரியே, நீ சொல்வதை நான் நம்ப மாட்டேன்.
அரசே, காளை தன் சுயரூபத்தை உங்களிடம் காட்டவில்லை. உங்களை எச்சரிப்பது என் கடமை எனவே சொன்னேன். மற்றவை உங்கள் இஷ்டம்.
மிக்க நன்றி. தங்களது செய்திகளை எப்படியாவது சரிபார்க்க வேண்டும். அவை உண்மையா என்று.
அரசே, மீண்டும் ஒருமுறை சந்திக்கும் போது தனது தலையை தாழ்த்தி கொம்புகளால் முட்டித்தள்ள முயற்சிக்கும் காளையைக் கண்டு உங்களை கொல்ல வருவதை நீங்கள் உணர்வீர்கள்.
நரிகளின் தந்திரமான பேச்சில் மதிமயங்கிய சிங்கம் அவற்றை உண்மை என்று நம்பியது. நரிகள் இரண்டும் காளையை தனியே சந்தித்து,
எனது அருமை நண்பனே, நான் நமது காட்டரசனின் தாழ்மையுள்ள வேலைக்காரன். உன்னிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். நீ சிங்கத்தின் நெருங்கிய நல்ல நண்பன், ஆலோசகன் கூட. எனது எஜமானனை பற்றி உன்னிடம் எச்சரிக்கவே இங்கு வந்தேன். உன்னை கொன்று தின்ன காத்திருக்கின்றார். உன்னுடைய நம்பிக்கையை பெறவே நண்பனாக நடிக்கின்றார். ஜாகிரதை.
தள்ளிப்போங்கள் பொய்யர்களே, எனது நண்பன் ஒருபோதும் இது போன்ற இழிச்செயலை செய்ய மாட்டான்.
தன் வாயை பிளந்தபடி குரூரமாக உன்னை நோக்கி நிற்பதிலிருந்து நீ அறிந்து கொள்வாய். உன்மேல் பாய்ந்து விட தயாராக உள்ளது சிங்கம். நீ மிகவும் போராடித்தான் உன்னுடைய உயிரை காத்துக்கொள்ள வேண்டும். இப்போதே நீ ஆயத்தமாயிரு காளையே.
நரிகளின் இந்த தூண்டுதலான வார்த்தைகளை கேட்ட காளை வெகுண்டு சிங்கத்தின் குகையை நோக்கி பாய்ந்து வந்தது. குறுக்கு வழியில் சிங்கத்தின் குகையை அடைந்த நரிகள் காளை தாக்க வருவதாக செய்தி சொன்னது. சிங்கத்தின் குகையை நெருங்கிய காளை சிங்கம் வாய் பிளந்தபடி தயாராக நிற்பதைக் கண்டு நரிகள் சொன்ன வார்த்தைகளை உண்மை என்று நம்பி பழிக்கு பழி வாங்கத் துடித்தபடி ஒன்றை ஒன்று தாக்கத் தொடங்கின. சிங்கத்துக்கும் காளைக்கும் இடையே வன்முறையான சண்டை நடந்தது. காளை செத்து கீழே விழுந்தது. இப்படியாக நரிகள் தந்திரத்தால் இரண்டு நண்பர்களின் நட்பை முறித்தன. நரிகள் தனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்த காளையிடமிருந்து தன்னை காப்பாற்றியதாக நம்பியது. கடைசியில் நரிகள் தாங்கள் விரும்பியதை அடைந்தன. சிங்கம் இரண்டு நரிகளுக்கும் முக்கிய அமைச்சர் பதவி அளித்தது. சிங்கம் தான் இழந்த இழப்பை ஒருபோதும் உணரவில்லை.
என் அருமை குழந்தைகளே, ஒரு நல்ல நண்பனை அடைவதுதான் கடினம், இழப்பது மிகவும் எளிது. அதனால் நல்ல நண்பர்களை எப்போதும் இழக்கக்கூடாது. என்ன புரிகிறதா?